இந்த காலிஃப்ளவர் இருக்குங்க. இந்த காலிஃப்ளவர் வந்து க்ளீனாக கட் பண்ணிட்டு ஒரு மசாலா குழம்பு தான் செய்ய போகிறோம். அங்கே ரெண்டு பூ இருக்குது. அந்த ரெண்டு பூ வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக கட் பண்ணிட்டு சும்மா தண்ணியில் போட்டு நல்லா க்ளீனாக சுடு தண்ணி மஞ்சள் போட்டு நல்லா அதை கழுவிட்டு ஒரு சூப்பரான மசாலா குழம்பு செய்யலாம். ஓகேங்களா? கட் பண்ணிடலாம் இதை. அந்த பூ வந்து நல்லா க்ளீனாக தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த அளவுக்குலாம் வேஸ்ட்லாம் எடுத்தாச்சு. இது வந்து நம்ம எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போ தண்ணி சுட வச்சுருக்கோம். நல்லா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு அடுத்தது மஞ்சத்தூள் வந்து சேர்க்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இதில் போட்டு இந்த மஞ்சத்தூள் போட்டது நல்லா கொதிக்க வச்சுருங்களா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூவெல்லாம் அதில் போட்டுடணுங்க. இந்த பூவெல்லாம் போட்டு அப்படியே பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பூவை எடுத்து நம்ம என்ன ரெசிபி வேணுமோ செய்யலாம். இது சுத்தம் செய்யும்போது ரொம்ப சுத்தமாகும் பூவு. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. அதை அப்படியே மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் மூடி மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம தேவையான ரெசிபிகள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, பூவில் வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுத்தமாகிடுங்க. இது போல் சுத்தம் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால இந்த க காலிஃப்ளவர் மட்டும் எப்பயுமே நம்ம இதை க்ளீனாக எடுத்துகிட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஒரு கொதிக்க தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா க்ளீனாக சுத்தமாகிடுங்க. இப்போ நம்ம அப்படியே மாற்றிடலாம், வேறு பாத்திரம் மாற்றிடலாம். இந்த காலிஃப்ளவர் மசாலா குழம்பு செய்கிறது பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு மஞ்சள் பூ போட்டு நல்லா ஊற வச்சு கழுவிட்டோம். ஓகேங்களா? இது அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கோம். இஞ்சி ஒரு பீஸு, பெரிய வெங்காயம் ஒரு மூணு பீஸு, தக்காளி ஒரு முந்நூறு கிராம், பூண்டு ஐம்பது கிராம், மிளகு வந்து இது ரொம்ப காரமான மிளகா, அதனால ஒரு ஏழு மிளகா தான் எடுத்துருக்கோம், அதிகமாக எடுக்கல. கருவேப்பிலை ரெண்டு விதமான ஐட்டம் எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி, இது வந்து சோம்பு, ஜீரகம். மிளகு போடணுமா இருக்குது, மிளகு இல்லை, அதனால மிளகு போடலை. ஓகேங்களா? தேவையான உப்பு, கடுகு கலப்பு, மல்லி ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துங்க. இவ்வளோ தாங்க மசாலா. தண்ணி நம்ம தேவையான எண்ணெய் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இவ்வளோ தாங்க. இப்போ வந்து இந்த தேங்காய், அடுத்தது இஞ்சி அரைச்சிடலாம் தனியாக. இந்த ஐட்டம் எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கிட்டு இதையும் நல்லா அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இஞ்சிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போது பாருங்கள், அந்த மண்பானை வந்து நல்லா சூடு பண்ணி வைக்க எண்ணெய் ஊற்றிருக்கோம். வந்து ஜீரகம் சோம்பு போட்டுடலாம். இது கூடவே மல்லி கூட போட்டுடலாம்.
கூட வந்து பெரிய வெங்காயம் போட்டுடலாம், பூண்டு, ஏழு மிளகாய் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக மற்ற எடுத்து சேர்க்கலாம். ஓகேங்களா? கருவேப்பிலை சேர்த்துடலாம், இது கொத்தமல்லி சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். உப்பும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாம் ஃப்ரையாக இருக்குது. சார் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சிலையோ இல்லை உரலையோ போட்டு க்ளீனாக அரைச்சி சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடாகிட்டு தான் இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? மசாலா வதக்கிட்டு எடுத்தாச்சு, க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது தேங்காய் இஞ்சி அரைச்சி வச்சுருக்கோம். அது கூடவே ரொம்ப சின்னதாக ஒரு புளி போட்டு அரைச்சி எடுத்துடலாம் இப்போது. ஓகேங்களா? சுத்தமான புளி தான், அரைச்சி எடுத்துடலாம். சூடாகிடுச்சு, கடுகு போட்டு தாளிச்சிடலாம். பொரிஞ்சிச்சு, கடுகு நல்லா பொரிஞ்சு கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு அவ்வளோதாங்க. அரைச்ச மசாலா ஊற்றிடலாம். ஓகேங்களா? அரைச்ச மசாலா ஊற்றியாச்சு. ஆனால் அது அப்படியே சூப்பராக சட்னி பார்த்துக்கு அருமையாக இருக்குது. கூடவே அரைச்சி தேங்காய் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த மிர்ச்சியெல்லாம் கழுவி க்ளீனாக ஊற்றிடலாம். அதில் மசாலா காலிஃப்ளவர் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணுறோம் அருமையாக. ஓகேங்களா? அப்புறம் காலிஃப்ளவருக்கு மசாலா வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கோம். நல்லா கிரேவி பார்த்து வந்துடுச்சு. நல்லா சட்னி போல் அருமையாக வந்திருக்கு. இந்த டைமில் இந்த வேக வச்ச காலிஃப்ளவர் இதை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்தால் போதுங்க, அதிகமாக வேக தேவையில்ல. பத்து நிமிஷம் வந்தோடனே ஒரு கிரேவி டைப்பில் க்ளீனாக இறக்கிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அப்படியே பத்து நிமிஷம் வேகட்டுங்க. வெந்தோடனே அப்படியே கிரேவி பாத்தில் சூப்பராக எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? நல்லா கழுவி விட்டுங்க. அது வந்து அதிகம் வேணாங்க, ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அப்படியே இறக்கிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? பாருங்கள், காலிஃப்ளவர் மசாலா குழம்பு சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் அப்படியே வந்து ரைஸ்க்கோ சப்பாத்திக்கோ சாத்துக்கோ எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணால் ஒரு அஞ்சு நிமிஷம் கொச்சிக்கிட்டு தான் இருக்கும். எங்களை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். அஞ்சு நிமிஷம் கம்மினா அஞ்சு நிமிஷம் கொச்சிக்கிட்டு தான் இருக்கும். இந்த சூடெல்லாம் இழுத்து வச்சுக்கிட்டு நல்லா க்ளீனாக கொதிக்க வைக்கணும். ஓகேங்களா?
இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிற அனைவருக்கும் வணக்கம். டேஸ்ட்டு அருமையாக சாப்பிட்டு பார்த்தேன், உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகே பாருங்கள், பார்க்குறது கறி குழம்பு மேலே தெரியும், ஆனால் அது கறி குழம்பு இல்லை, காலிஃப்ளவர் மசாலா குழம்பு. ஓகேங்களா? காலிஃப்ளவர் மசாலா குழம்பு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுருக்கோம். இது வந்து புளியாங்காய் ஊறுகாய் செஞ்சுருக்கோம். இது அருமையான டேஸ்ட்டில் உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதையும் சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகே, புளியாங்காய் ஊறுகாயும் வந்து கரெக்டான முறையில் சூப்பராக புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த சாம்பார் காலிஃப்ளவர் மசாலா குழம்பும் சூப்பரான டேஸ்ட் இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.